இருக்கிற வேலையிலே இந்த துணி மடிக்கிறது தான் ரொம்ப கடுப்பாக இருக்கும். ரெண்டு நாளாக சுத்தமாக துணி மடிக்கவே இல்லை. சேரில் அப்படியே குமிஞ்சிருந்துச்சு. அதை பார்க்க இன்னும் கடுப்பாக இருந்துச்சு. சரின்னு மாத்திரையை போட்டுட்டு எல்லா துணியும் அப்படியே மடித்து எடுத்து வச்சிடலான்ட்டு துணி தான் மடிச்சிட்டு இருந்தேன். அப்படியே எட்டி பார்த்தா ஜூன்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இனி வந்து மழை காலம்தான், அடிக்கடி அழகாக மழை பெஞ்சிட்டு இருக்கும். அப்படியே செம்ம கூலிங்காக இருந்துச்சு கிளைமேட். பார்த்துட்டு அப்படியே தலையெல்லாம் சீவிட்டு இருந்தேன். இனி வந்து பாப்பா வந்து குளிப்பாட்டி விடணும். ரெண்டு நாள் ஜுரம்னு வந்து பாப்பாவை குளிப்பாட்டவே இல்லையா, ரொம்ப கச கசன்னு இருந்துச்சு போல், அழுதுகிட்டே இருந்தா. சரின்னு ஒரு பக்கம் வெந்நீரை போட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக கூட்டி விட்டாச்சு. அப்படி அப்படியே கிடந்துச்சு. ரெண்டு நாள் ஒரு வேலையும் பார்க்கல. ரூம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு குளிப்பாட்டி அழகாக தூங்க வச்சாச்சு. ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இன்னும் தொட்டில தான் தூங்குறா. தொட்டில் பழக்கம் இன்னுமே விடலை அவளுக்கு. சரி நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிடலாம் அப்படின்ட்டு தலையெல்லாம் சீவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.